கடும் போக்குவாத இஸ்லாம் தீவிரவாத குழுக்களுக்கு நிதி வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் கட்டாருடனான ராஜதந்திர உறவுகளை துண்டிப்பதற்கு ஏழு நாடுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன.
கடும் போக்குவாத பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதி வழங்கியதாக கூறி ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் எவ்வித முன்னறிவித்தலுமின்றி மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் செல்வாக்குமிக்க நான்கு நாடுகள் கட்டாருக்கு எதிரான நிலைப்பாட்டினை எடுத்தன. அண்மையில் கட்டார் அரசு ஜிகாத் கடும் போக்குவாதிகளுக்கு பெருந்தொகை நிதியை வழங்கியதாக பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. சிரியாவின் கடும் போக்குவாத குழுக்களுக்கு கட்டார் ஆயுதங்களை வழங்குவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் விஜயம் இடம்பெற்ற வாரத்திலேயே சவுதி அரேபியா, பஹ்ரைன், எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் என்பன கட்டார் செய்தி தளங்களுக்கு தடை விதித்தன. இந்த நான்கு நாடுகளுடன் ஏமன், லிபியா மற்றும் மாலைத்தீவுகள் என்பன கட்டார் அரசுடனான போக்குவரத்தை முற்றாக துண்டிப்பதற்கு இன்று தீர்மானித்தன. இதற்கமைய கட்டார் அரசுக்கான விமான சேவைகளை Etihad, Fly Dubai, Emirates, Air Arabia ஆகிய விமான நிறுவனங்கள் இடைநிறுத்தியுள்ளன. அத்துடன் கட்டாரில் இருந்து திரும்புவோர் மற்றும் கட்டாருக்கு செல்வோர் இந்த ஏழு நாடுகளினதும் வான் மார்க்கங்கள், கடல் மற்றும் தரைவழி பாதைகளை பயன்படுத்தவும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு நாடுகளிலும் கடமையாற்றும் கட்டார் ராஜதந்திரிகள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் வெளியேற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் இருக்கும் கட்டார் பிரஜைகள் பதினான்கு நாட்களுக்குள்ளும் சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைனில் உள்ள கட்டார் பிரஜைகள் இருபத்தோரு நாட்களுக்குள்ளும் வெளியேற வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கட்டார் சனத்தொகையில் இருபத்தைந்து வீதமானவர்கள் இந்திய பிரஜைகள் என்பதுடன் ஐந்து தசம் ஆறு வீதமானவர்கள் இலங்கையர்கள் ஆவர். அங்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஆறு இலங்கையர்கள் வசிக்கின்றனர். கட்டாரில் ஏற்பட்டுள்ள நெருக்கடியை அடுத்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள வணிக வங்கி கிளைகள் கட்டார் ரியல் பரிமாற்றத்தை தற்காலிகமாக நிறுத்தியதுடன் இன்று பகல் பணப்பரிமாற்றம் மீள ஆரம்பிக்கப்பட்டது. கட்டார் ரியாலை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என வணிக வங்கிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்களை நிராகரிப்பதாக மத்திய வங்கி அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. கட்டாரில் இருந்து நாடு திரும்பிய இலங்கையர்கள் சிலர் இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கட்டார் ரியாலை இலங்கை ரூபாவுக்கு பரிமாற்ற முடியாமல் சிரமத்துக்குள்ளாகினர்.
ලංකාවට.
இலங்கைக்கு எவரேனும் செல்லுகின்ற போது கட்டார் ரியாலை அமெரிக்க டாலர்களாக இங்கேயே மாற்றி செல்வது சிறந்த விடயமாகும்.
ජනාධිපතිතුමාත් අගමැති.
ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் ஆலோசனைக்கு அமைய இங்கிருக்கக்கூடிய அந்நாட்டின் அனைத்து தூதுவர்களுடனும் நான் கலந்துரையாடியுள்ளேன். அதேபோல ஏனைய நாடுகளான சவுதி அரேபியா, துபாய், பஹ்ரைன் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சுகளும் இந்த பிரச்சினைக்கு அந்த நாட்டுக்குள்ளேயே தீர்வு காண வேண்டும் எனவும் சர்வதேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்பதனை பொறுப்புடன் நான் கூறிக்கொள்கிறேன்.